கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி பார்த்தோம்னா தீபாவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்கவும், அப்போ இங்கே பார்க்கும்போது தீபா வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே வந்து அவர் ரூபா தரேன்னு சொல்லியிருக்காருல, வாமா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இன்னொரு பத்து நிமிஷத்துல என் மேனேஜர் வந்து பணத்தை கொண்டுட்டு வந்துருவான், அதுக்கப்புறம் அந்த பணத்தை நான் தாரேன், நீயும் வாங்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும் தீபாவும் அது உண்மைன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு ஆப்பிள் ஜூஸ் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அந்த ஜூஸ்ல வந்து ஏதோ ஒரு மருந்தை கலந்து கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ தீபா கிட்ட அது கொடுக்கவும் தீபாவும் அது குடிச்சிருந்தாங்க. குடிச்சதுமே அவங்க கொஞ்ச நேரத்துல அப்படி தூங்குன மாதிரிக்கு ஆகவும், அப்ப தீபா இருக்கிற நிலைமையை பார்த்ததுமே அவர் உடனே நம்ம திவாகர் கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு திவாகர் கிட்ட சொல்றதுக்காக வராங்க. அவங்க பக்கத்து ரூம்ல தான் இருக்கவும் அப்ப திவாகர் திவாகர் கிட்ட சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரிக்கே நான் செஞ்சுட்டேன், அவளும் தூங்கிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா திவாகர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்துமதி எங்கிட்டயே உன் வேலையை காட்டுனா பாத்தியா, இப்ப நான் என்ன பண்ணிருக்கிறேன்னு, இப்ப பாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அக்கா வந்து மீடியாக்கள் எல்லாம் வரப்போறா, அப்ப பாரு என்ன நடக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அவங்க பிரஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு இந்த ஹோட்டல்ல இப்படி தப்பு நடந்துட்டு இருக்கு, நீங்க உடனடியா வந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு நியூஸ் கிடைக்கும் அப்படிங்கவும் உடனே பிரஸ்காரங்களும் வந்துருது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் அவங்களும் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருந்தாங்க. அடுத்துதான் வந்து அவங்க ஒவ்வொரு ரூமா செக் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற திவாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னெல்லாம் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தீபா தங்கி இருக்கிறாங்களா அந்த ரூமை பார்க்கறதுக்காக ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ அங்கே வந்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வந்து ரூமை தட்டவும் அப்போ திவாகர் வந்து இப்போ ரூம் கதவை திறந்ததுமே நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது கர்ணாவும் இந்துமதியும் ரூம் கதவை ஓப்பன் பண்றாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே போலீஸ்காரங்க வந்து அவங்க மேலே சந்தேகப்பட்டு கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி வந்து சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான், ஏன் சொல்ல போனா நாங்கள் எங்களுடைய கல்யாணம் மீடியாக்காரங்க அவ்வளோ பேருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ பிரஸ்காரங்களும் சொல்றாங்க, ஆமா இவங்க ரெண்டு ஒரு கல்யாணம் எங்களுக்கு தெரியுமே, இவங்க உண்மையிலேயே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத திவாகர் அதிர்ச்சி அடையவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா இந்துமதியும் அவங்க கர்ணாவும் கதவை அடைச்சிட்டு வராங்க. அப்போ தீபாவை கட்டிலுக்கு வந்து அவங்க மறைச்சி வச்சிருக்கவும் உடனே தீபாவை வந்து கட்டிலுக்கு மேலே அவங்க படுக்க வச்சுட்டு தண்ணியை தெளிக்கவும் அப்போ தீபா வந்து எந்திரிச்சிருந்தாங்க. ஆமா நீங்க எப்படி வந்தீங்க, எனக்கு பணம் தரேன்னு சொன்னாரு, அவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இந்துமதி சொல்றாங்க, அக்கா அது எல்லாமே ஏமாத்துற வேலை தான், உன்னை இந்த மாதிரிக்கு பண்றது தான் அவங்களுடைய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ அவர் எனக்கு பணம் தர மாட்டார் அப்படிங்கும்போது பணத்துக்கெல்லாம் உனக்கு தர மாட்டாரு, அவர் உன்னை ஏமாத்தி இந்த மாதிரிக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறான், அதை போய் நம்பிட்டீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திட்டவும் அம்மா நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப இந்துமதி கர்ணாவும் பிளாஷ்பேக்காக காட்டுறாங்க. அப்போ பார்க்கும்போது செல்வி வந்து இந்துமதிக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கர்ணாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் அப்போ ரெண்டு பேருமே வந்து தீபாவை காப்பாத்துறதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருந்தாங்க.
வந்ததுமே அவங்க வந்து உடனே போலீஸ்காரங்க அங்கெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்ததுமே ரெண்டு பேரும் அங்கே கரெக்டாக அந்த ரூமுக்கு வந்துருந்தாங்க. கதவை ஓப்பன் பண்ணும்போது அப்போ உள்ளே இருந்து ஒரு ஆள் வந்து அவங்க தீபா பக்கத்தில் உட்காந்துருக்கிறான். அப்போ அவங்க போலீஸ்காரங்க தான் வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம நினச்சது மாதிரிக்கு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணவும் கர்ணாவும் இந்துமதியும் வராங்க. வந்ததுமே அந்த ஆளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உன்னை யார் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ண சொல்லி அனுப்பிவிட்டான்னு சொல்லு அப்படிங்கவும் அப்போ அவர் பார்த்தோம்னா நம்மளை அனுப்புனவங்கள நம்ம மாட்டி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க இதுதான் என்னுடைய வேலையே, தனியாக இருக்கிற பொண்ணுங்களை இப்படி அழைச்சிட்டு வந்து நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும் உடனே போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க கர்ணா. அப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து கதவு தட்டவும் உடனே பார்த்தோம்னா அந்த ஆளை ரெஸ்ட் ரூம்ல வச்சு பூட்டி வச்சிருந்தாங்க. தீபாவையும் கட்டிலு கீழே வந்து மறைச்சு வச்சிருந்தாங்க. அடுத்ததுதான் இந்த மாதிரிலாம் நடக்குது. இதை வந்து தீபா கிட்ட சொல்லவும் உடனே தீபா வந்து சொல்றாங்க, இந்த பிரச்சனைக்கு காரணமே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நான் என்னக்கா பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கர்ணா வந்து ஃபர்ஸ்ட் இங்கிருந்து நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து போறாங்க. அப்போ உடனே கீழே நின்றுட்டு இருக்கும்போது தீபா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து இந்துமதி சொல்றாங்க, அக்கா நீ அழாதக்கா, நான் தான் ரூபாயை ரெடி பண்ணி தரேன்னு சொன்னோம்ல அப்படிங்கும்போது ஆமா நீ ரெடி பண்ணி தர மாதிரிக்கெல்லாம் தெரியல, சொல்ல போனாக்கி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கை தொடங்கி அனுபவிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கை பத்தி நீ கொஞ்சம் கூட நினைச்ச மாதிரிக்கே தெரியல அப்படிங்கவும் உடனே கர்ணா வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க தீபா, இப்படிலாம் நீங்க வந்து அவளை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து தீபா சொல்றாங்க, உங்களுக்கு என்ன நீங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, ஆனா என்னோட வாழ்க்கை தானே இப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட நான் பணத்தை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்தேன். நானே பணத்தை எப்படியாவது வந்து கஷ்டப்பட்டு நான் எப்படியாவது வாங்கி என் கல்யாணத்தை நடத்திக்கிடலாம்னு சொல்லி பார்த்தேன், ஆனா அது இப்படி நடந்து போச்சு அப்படின்னு தீபா அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப கர்ணா சொல்றாங்க, சரி தீபா நீங்க அழாதீங்க, கூடிய சீக்கிரமாவே அந்த பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ணிடலாம், அதுக்காக தானே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கும் போது உடனே தீபா வந்து கோவச்சிக்கிட்டு இருக்கவும் அப்போ வந்து இந்துமதி கிட்ட சொல்றாங்க, தீபாவை கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துரு அப்படின்னு கர்ணா சொல்லும் போது இல்லை நான் அக்கா கூட போனாக்கி அப்பாவுக்கு சந்தேகம் வரும், அதனால அக்காவை ஆட்டோ ஏற்றி அனுப்பி வச்சிடலாம்னு சொல்லிட்டு தீபாவை ஆட்டோ எடுத்து அவங்க அனுப்பி வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டு இருக்கோம். உடனே இந்துமதி வந்து கர்ணாவுக்கு ரொம்பவே thanks சொல்றாங்க. எதுக்காக எனக்கு thanks சொல்ற அப்படிங்கும்போது ஆமா எங்க அக்காவை சரியான நேரத்துக்கு வந்து நீ காப்பாத்திட்டே அப்படிங்கும்போது இங்க பாரு உனக்காகவோ உங்க அக்காவுக்காகவோ நான் இதெல்லாம் பண்ணல, இது எல்லாத்துக்கு காரணம் அந்த பாலு, அதாவது உங்க அப்பா தான், அவர் நல்ல மனுஷன், அவருக்காக தான் நான் அந்த மாதிரிலாம் பண்ணினேனே தவிர மற்றபடி உனக்காகலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க பார்த்தோம்னா திவாகரை தான் காட்டுறாங்க. திவாகர் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது வந்து இந்த இந்துமதியை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம இப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு சூழ்ச்சி பண்ணணும்னா கடைசியில நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த தீபாவை காப்பாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க கூட இருக்கப்பட்டவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி நடந்து போச்சுதே இப்ப அடுத்து என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அந்த இந்துமதியை சும்மா விட மாட்டேன், பத்து லட்ச ரூபா பணத்தை எப்படி எங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருவான்னு நானும் பார்த்துருந்தேன், அந்த தீபாவை அவ அக்காவோட கல்யாணத்துக்காக தான் நம்ம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, அவ அக்கா கல்யாணம் நடக்க போறது கிடையாது, அதே மாதிரிக்கு பத்து லட்ச ரூபா பணத்தையும் அவ எங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட முடியாது, இன்னும் பாரவளை என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் அடுத்தது கர்ணாவும் இந்துமதியும் வந்துருந்தாங்க. அப்ப இந்துமதி வந்து எப்படியாவது பணத்தை வந்து கிருபா கிட்ட இருந்து வாங்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து அங்க கர்ணா வராங்க. என்ன பலமா யோசனையா இருக்குது அப்படிங்கும் போது எங்க அக்காவோட கல்யாணத்தை எப்படியாவது நடத்தணும், அதனாலதான் அவ வந்து ரூபா கொடுத்தாக்கி அவள் கல்யாணம் நல்லபடியாக நடந்துரும். நம்ம வந்து ரூபா கொடுக்காதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவள் தப்பான ஒரு முடிவுக்கு போயிட்டு இருக்கிறா. ஏதோ இந்த தடவை நம்ம காப்பாற்றிட்டோம், இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து கர்ணா நினைக்கிறாங்க, இந்துமதி சொல்கிறதும் கரெக்டு தான், எப்படியாவது இந்துமதிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுமே. ஆனால் வந்து கிருபா அண்ணங்கிட்ட இருந்து நம்ம பணம் கட்டாக்கி அவர் தரமாட்டார், அவர்கிட்ட இருந்து எப்படியாவது பணத்தை வாங்குற வழியை பார்க்கணுமே, என்ன பண்ணுறதுக்கு தெரியல, எப்படியாவது தீபாவுக்கு கார்த்திக் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா வந்து நினைக்கவும் கர்ணா வந்து இந்துமதிக்கும் தீபாவுக்காக வந்து உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இதனால வந்து அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, கிருபா கிட்ட இருந்து அவங்க எப்படி பணத்தை வாங்க போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.